வணக்கம். sidhdhar பாடல்கள்னாலே அது எப்பவுமே ஒரு விதமான சவால் தான்.
ஆமா.
அதுவும் சிவவாக்கியர் அப்படின்னு சொல்லும்போது அது நேரடியா முகத்துக்கு நேரா அரையிற மாதிரி ஒரு சவால்.
கரெக்ட்.
உங்களுக்காக நீங்க கொடுத்த மூலத்துல சிவவாக்கியத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு 4 வரி பாடல் இருக்கு. இது சும்மா ஒரு பாடல் இல்ல.
இல்லவே இல்ல.
இது பயமின்மைக்கான ஒரு 4 வரி குறியீடுன்னே சொல்லலாம். மரணம்ங்கிற மனிதனோட அந்த ஆதி பயத்தை உடைக்கிற ஒரு ரகசிய சாவி. இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த 4 வரிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த ரகசியத்தை உடைச்சு அதோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது தான். அதுக்கு முன்னாடி அந்த கவிதையோட அந்த தீவிரத்தை உணர்றதுக்கு அதை ஒரு தடவை கேட்போம். naalu veadham oodhuveer, ஞானபாதம் அருகிலீர், பாலு நெய்கள் அந்தவாறு பாவிகள் அருகிலீர், ஆழமுண்ட கண்டனார ரகத்துளை இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனாவிலும் மத்தில்லையே. முதல் வரியே ஒரு பெரிய தாக்குதல் இல்லையா?
ஆமா, நேரடியான தாக்குதல்.
naalu veadham oodhuveer ஞானபாதம் அருகிலீர். அதாவது அன்னைய சமூகத்தோட மிக உயர்ந்த அறிவு பொக்கிஷமா இருந்த அந்த 4 வேதங்களையும் ஓதுறீங்க, ஆனா அதோட உண்மையான ஞானப்பாதைய நீங்க அறியலன்னு சொல்றார்.
ஆமா,
இது அந்த காலத்துல எவ்வளோ ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய கருத்தா இருந்திருக்கும்.
நிச்சயமா. பாருங்க, இத நம்ம வெறும் வரிகளா பார்க்க முடியாது. இதுக்கு பின்னால sidhdhar மரபோட குரலே ஒலிக்குது. சித்தர்கள்னா யாரு? அவங்க சமூகத்துல நிறுவப்பட்டிருந்த சமய சடங்குகளையும் அந்த படிநிலை அமைப்புகளையும் கேள்வி கேட்ட புரட்சியாளர்கள். சும்மா மந்திரங்களை உச்சரிக்கிறது, நூல்களை மனப்பாடம் பண்றது, இதெல்லாம் ஆன்மீகம் ஆகாதுங்கிறது அவங்களோட மைய கொள்கை.
அப்போ இங்க அவர் வேதங்களை அவமதிக்கலையா?
இல்லவே இல்ல. அவர் வேதங்களை அவமதிக்கல, மாறா வேதங்களை ஒரு கருவியா பார்க்காம அதுவே இலக்குன்னு நினைக்கிறவங்கள தான் விமர்சிக்கிறார். அதாவது நீங்க ஓதுறது வேற, உணர்றது வேற அப்படிங்கறத அந்த முதல் வரியோட சாரம்.
இது கேட்கும்போது எனக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்தோட ஒப்பிட்டு பார்க்க தோணுது.
சொல்லுங்க.
அன்னைக்கு வேதங்கள்னா இன்னைக்கு நமக்கு தகவல்கள், செய்திகள், சோஷியல் மீடியா போஸ்ட், யூடியூப் வீடியோஸ்னு ஒரு தகவல் வெள்ளத்துல நீந்திக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை சிவவாக்கியார் இன்னைக்கு இருந்திருந்தா கோடி செய்திகளை படிப்பீர், மெய்ப்பொருளை அறியர்னு சொல்லியிருப்பாரோ?
மிகச்சரியான ஒப்பீடு, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அன்னைக்கு எப்படி வேதங்களை ஓதுறது ஒரு சமூக அந்தஸ்தா இருந்துச்சோ, இன்னைக்கு வெல் இன்ஃபார்ம்டா, அதாவது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஒரு தகுதியா பார்க்கப்படுது.
ஆமா ஆமா.
ஆனா தகவல்களை சேகரிக்கிறது வேற, ஞானத்தை உள்வாங்கிறது வேற. நாம தகவல்களை சேகரிக்கிறதோடயே திருப்தி அடைஞ்சிடுறோம். சிவவாக்கியர் கேக்குற கேள்வி இதுதான்: நீங்க சேகரிச்ச தகவல்ல இருந்து உங்களுக்கு என்ன புரிதல் கிடைச்சது? உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்துச்சு?
இல்லனா?
இல்லனா நீங்களும் வேதங்களை ஓதுன அந்த பண்டிதர்களை போன்றவங்க தான்.
சரி, இந்த வெறும் நூலறிவை மட்டும் சாடினா போதாது, அதுக்கான தீர்வையும் அவர் சொல்லணும் இல்லையா?
ஆமா.
அதத்தான் அடுத்த வரியில ஒரு அற்புதமான உவமையோட சொல்றார். பாலு நெய் கலந்தவாறு பாவிகால் அருகிலீர், பாலில் நெய் கலந்திருப்பதை அறியாத பாவிகளேன்னு சொல்றார்.
இதுல பாவிகள்ங்கிற சொல் கொஞ்சம் கடுமையா இருக்கே.
சித்தர்களோட மொழி எப்போதுமே கொஞ்சம் உக்கிரமாதான் இருக்கும். அது நம்மள உழுக்கிறதுக்காக பயன்படுத்துற ஒரு உத்தி.
ஓ, அப்படியா?
இங்க பாவிகள்னா மத ரீதியான பாவம் செஞ்சவங்கன்னு அர்த்தம் வராது. அறியாமையில் இருக்கிறவங்க, உண்மைய அறிய முயற்சி பண்ணாத சோம்பேறிகள்ங்கிற பொருள்ல வருது. அந்த ஓமையோட அழகே அதுதான். பாலுக்குள்ள நெய் இருக்கு, ஆனா அது கண்ணுக்கு தெரியாது. அது ஒரு மறைபொருள்.
அதை பார்க்க முடியாது, ஆனா அது அங்கேதான் இருக்கு.
ஆமா, அதேதான். அந்த நெய்யை அடையணும்னா என்ன செய்யணும்? பாலை சும்மா பாத்துக்கிட்டே இருந்தா போதுமா?
முடியாது, முடியாது. அதை உறைய வைக்கணும், அது தயிராகும். அப்புறம் அதை கடையணும். கடைதல்ங்கிற ஒரு தொடர்ச்சியான விடாமுயற்சியோட கூடிய செயல்பாடு தேவை. அப்போதான் வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெயை உருக்குனா நெய் கிடைக்கும்.
ஆஹா.
இந்த முழு செயல்முறைக்கு தான் ஞானபாதம்னு பேரு. வெறும் நூல்களை படிக்கிறதுங்கிறது பாலை பாக்குற மாதிரி. ஆனா தியானம், சுயவிசாரம், உள்நோக்கிய தேடல் போன்ற செயல்கள் தான் அந்த பாலை கடையிற மத்து. அந்த வேலையை செய்யாதவங்கள தான் அவர் பாவிகள்னு சொல்றார்.
ஆக ஞானம்ங்கிறது தானா கிடைக்கிறது இல்ல, அது உருவாக்கப்பட வேண்டிய ஒண்ணு.
கரெக்ட். வேதங்கள் பால்னா அதிலிருந்து நாம கடைய வேண்டிய நெய் தான் ஞானம். அந்த கடைதல்ங்கிற செயல்முறை தான் முக்கியம். இந்த கடைதல் ஒரு உள்முகமான பயணம் இல்லையா? அதுதான் அடுத்த வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். கவனம் வெளியில இருந்து உள்ள திரும்புது.
மிகச்சரியா புடிச்சீங்க. அந்த உள்முக பயணத்துல நாம எதை கண்டடைவோம், அதத்தான் அடுத்த வரி சொல்லுது. ஆழமுண்ட கண்டனார் ரகத்துலே இருக்கவே. உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு சின்ன சக்தி இல்ல, ஆழமுண்ட கண்டனார் அங்க இருக்கார்னு சொல்றார்.
சிவபெருமானுக்கு எத்தனையோ வடிவங்கள், பெயர்கள் இருக்கு. நடராஜர், சோமசுந்தரர், தியாகராஜர்னு. ஆனா இங்க குறிப்பா ஆழமுண்ட கண்டனார், அதாவது விஷத்தை உண்டவருங்கிற பெயரை சிவவாக்கியர் ஏன் தேர்ந்தெடுக்கணும்?
நல்ல கேள்வி.
அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற புராண கதைக்கும் இந்த பாடலோட பொருளுக்கும் நிச்சயம் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கணும்.
நிச்சயமா. அந்த பேர் தற்செயலானது இல்ல. அதுதான் இந்த பாடலோட ஆன்மா. அதுக்கு பின்னாடி இருக்கிறது பாற்கடலை கடைஞ்ச கதை. சாகாவரம் தர்ற அமிர்தத்துக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா, மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு கடைஞ்ச கதை நான் எப்பவும் நினைக்கிறது உண்டு. அதுல அமிர்தம் வந்துச்சு, எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்கன்னு. ஆனா விஷத்தோட பங்கு அதுல என்ன?
அதுதான் முக்கியமான விஷயம். அமிர்தம் வர்றதுக்கு முன்னாடி அந்த முயற்சியோட முதல் விளைவா வாசுகி பாம்பு வலி தாங்காம மிக கொடிய ஆழகால விஷத்தை கக்குச்சு.
ஓ.
அந்த விஷம் சாதாரணமானதில்ல. அதோட ஒரு துளி பட்டாலே பிரபஞ்சமே அழிஞ்சிரும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதோட வெப்பத்துல எல்லோரும் தப்பி ஓடினாங்க. அப்போதான் உலகை காப்பாத்துறதுக்காக சிவன் முன் வந்து அந்த விஷத்தை அருந்தினார்.
உலகை காப்பாத்துறதுக்காக எதிர்மறையோட உச்சமான விஷத்தையே உள்வாங்கிக்கிட்டார்.
ஆமா, ஆனா அத முழுசா உள்ளே இறக்கினா அவரே அழிஞ்சிடுவார். வெளியே உமிழ்ந்தா உலகம் அழிஞ்சிரும். அதனால பார்வதி தேவி அவரோட கழுத்தை பிடிக்க அந்த விஷம் கழுத்திலே தங்கி கழுத்து நீல நிறமா மாறிடுச்சு.
அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்.
ஆமா, நீலமண்ணில் கலக விஷத்தை உண்டவருங்கிற பொருள்ல ஆலமுண்ட கண்டனார்னு பெயர் வந்துச்சு. இப்போ பாடலுக்கு வருவோம். சிவவாக்கியர் என்ன சொல்றார்னா, பிரபஞ்சத்தையே அழிக்க வல்ல ஒரு கொடிய விஷத்தை உள்வாங்கி அதை தன் கட்டுப்பாட்டுல வச்சு அதை தனக்கு ஒரு ஆபரணமா மாத்துன ஒரு மகா சக்தி வெளியில கோவில்ல மட்டும் இல்ல, உனக்குள்ள அகத்துலே இருக்குங்கிறார்.
இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தர வரி. நம்மள பலரும் நம்மளோட பிரச்சனைகளை, துயரங்களை, எதிர்மறை எண்ணங்களை ஒரு பெரிய விஷமா நினைக்கிறோம். ஆனா சிவவாக்கியர் சொல்றத பார்த்தா அதை விட பல்லாயிரம் மடங்கு பெரிய விஷத்தையே கையாள்ற சக்தி நமக்கு உள்ளே இருக்கு.
அதுதான் மெய்யறிவு. உங்க பிரச்சனைகள் பெரியதில்ல, உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி அதைவிட பன்மடங்கு பெரியதுன்னு உணர்றதுதான் ஞானம். வெளியில தீர்வு தேடுறதை நிறுத்திட்டு உள்ள இருக்கிற அந்த மகா சக்தியோட தொடர்பு கொள்ளும்போதுதான் உண்மையான மாற்றம் நடக்குது.
சரி, இந்த உண்மையை உணர்றதோட இறுதி பலன் என்ன? நூலறிவை தாண்டி உள்ளே இருக்கிற நெய்ய கடைஞ்சு அந்த ஆலமுண்ட கண்டனாரை உணர்றதால நமக்கு என்ன கிடைக்கும்? பாடலோட கடைசி வரிதான் அந்த உச்சகட்ட பலனை சொல்லுது.
ஆமா.
காலனென்று சொல்லுவீர் கனாவிலும் மேத்தில்லையே. காலன், அதாவது யமன் அல்லது மரணம் பத்தின பயம் கனவுல கூட வராதுங்கிறாரு. இது எப்படி சாத்தியம்? உள்ள ஒரு தெய்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது மரண பயத்தை எப்படி முழுசா நீக்கும்?
ஏன்னா மரண பயத்தோட ஆணி வேற என்ன? நாம நம்மள இந்த உடலோடும் இந்த மனசோடும் அடையாளப்படுத்திக்கிறது தான். இந்த உடல் அழியக்கூடியது, நோய்வாய்ப்படக்கூடியது, வயதாகக்கூடியது. நான்கிறதே இந்த உடல் தான் நினைக்கும்போது உடலோட அழிவுங்கிறது என்னுடைய அழிவா தெரியுது. அதுதான் பயத்தை தருது.
ஆனா சிவவாக்கியரோட வாதப்படி நான் என்பது இந்த உடல் அல்ல.
ஆமா, நான் என்பது உள்ளே இருக்கிற அந்த அழிவற்ற, பிறப்பற்ற, இறப்பற்ற ஆலமுண்ட கண்டனார். அந்த மெய்ப்பொருளை ஒருத்தர் உண்மையா உணரும்போது மரணம்ங்கிறது இந்த உடலுக்கான ஒரு நிகழ்வு மட்டுமே, அது எனக்கான நிகழ்வு இல்லைங்கிற தெளிவு பிறக்குது.
ஒரு சட்டைய மாத்துற மாதிரி.
கரெக்ட். ஒரு சட்டைய மாத்துற மாதிரி. சட்டை கிழியலாம், ஆனா அதை போட்டிருக்கிறவர் அழியறதில்ல. இந்த ஆழமான புரிதல் வரும்போது யமன் அல்லது காலன் பத்தின பயத்துக்கு அங்கே இடமே இல்ல. அது இயல்பாவே உதிர்ந்து போயிடும்.
அந்த கனாவிலும்மத்தில்லையேங்கிற சொற்றொடர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. முழிச்சிட்டு இருக்கும்போது நாம தைரியமா பேசலாம், தத்துவம் சொல்லலாம். ஆனா ஆழ்மனசுல இருக்கிற பயங்கள் தான் கனவுகளா வெளியே வரும்.
ஆமாம்,
கனவுல கூட பயம் வராதுன்னா அந்த பயம் வேரோட அதோட மூல காரணத்தோட அழிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம்.
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு மனரீதியான தைரியம் இல்ல, சைக்கலாஜிக்கல் கரேஜ் இல்ல. இது இருப்பு சார்ந்த தெளிவு, ஆன்டலாஜிக்கல் கிளாரிட்டி. இது நம்பிக்கையோட அடிப்படையில வர்றதில்ல, நான் மரணமற்றவன்னு திரும்ப திரும்ப சொல்றதால வர்றதில்ல.
அப்ப எப்படி?
இது உண்மைய உணர்றதால, மெய்ப்பொருளை அறிவதால கிடைக்கிற ஒரு ஆழமான நிரந்தரமான மனநிலை. உள்ள இருக்கிற அழிவற்ற தன்மையை உணர்ந்த பிறகு அழிவ பத்தின பயத்துக்கு அங்க இடமே இல்ல. அதுதான் sidhdhar மரபு சொல்ற உச்சபட்ச விடுதலை.
ஆக இந்த 4 வரி குறியீட்டை நாம உடைச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அதோட படிகளை தொகுத்து பார்த்தா, 1, வெறும் தகவல்களை சேகரிக்கிறத நிறுத்தி அதோட சாரத்தை அறியிற செயல்ல இறங்கணும். ரெண்டு, அந்த செயல் உங்களை உள்நோக்கி திருப்பும். அங்க பால்ல நீ மாதிரி ஞானம் மறைஞ்சிருக்கு. மூணு, அந்த ஞானத்தை அடையும் போது உனக்குள்ள இருக்கிறது உலகையே காக்கிற ஒரு மகாசக்திங்கிறத உணர்வாய்.
சரி.
நாலு, அந்த உணர்தலே நரணம்ங்கிற பெரும் பயத்தை உன் ஆழ் மனசுல இருந்து கூட முழுமையா அகற்றிடும்.
ஆமா, இது ஒரு முழுமையான ஆன்மீக பாதை. இது இன்னைக்கு நமக்கும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
என்ன கேள்வி?
சிவவாக்கியர் அன்னைக்கு வேதங்களை ஓதுறவங்கள பார்த்து கேள்வி கேட்டார். இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தரும் ஒரு வகையில டிஜிட்டல் வேதங்களை ஓதிக்கிட்டு இருக்கோம். காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் தகவல்களை நுகர்ந்துகிட்டே இருக்கோம்.
ஆமா, உண்மைதான்.
சிவவாக்கியம் நம்ம கிட்ட கேக்குற கேள்வி இதுதான். இந்த தகவல் பால்ல இருந்து நீங்க என்ன நெய்ய கடைஞ்சு எடுக்கிறீங்க? உங்க புரிதல, உங்க குணத்தை, உங்க வாழ்க்கைய மாத்தி அமைக்கிற அந்த ஒரு துளி நெய் எது? அல்லது நாமும் வெறும் பாலை பாத்துக்கிட்டு இருக்கிறதுலயே மனநிறைவடைஞ்சு அதோட ஆழத்துல இருக்கிற சக்தியை அறியாமலே இருக்கிறோமா? இதை நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஆழமான ஆய்வில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி.